வணக்கம் அன்பு தமிழ் உறவுகளே. உதயம் அறிவாலய கட்டட திறப்பு விழா பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. ஜெர்மனி பீல நகரில் வாழ்ந்து வரும் திரு கீதன் மகாலிங்கம் அவர்கள் உதயம் தொண்டு நிறுவனத்தின் செயற்பாடுகளுக்கு தொடர்ந்து தனது ஆதரவை வழங்கி வருகின்றார். அதன் தொடர்ச்சியாக உதயத்தால் நடத்தப்பட்டு வரும் உதயம் அறிவாலயம் கட்டணமற்ற மாலை நேர கல்வி நிலையங்கள் ஒன்றான தொட்டியடி உதயம் அறிவாலயம் டெண்டுக்கான கட்டடத்தை முழுமையாக தனது செலவில் அமைத்து தந்துள்ளார். தாயகத்தில் நடைபெற்ற போரின் காரணமாக பல இடப்பெயர்வுகளை சந்தித்த கீதனின் குடும்பத்தை அரவணைத்து வாழ்வளித்தது தொட்டியடி கிராமம் என்பதாலும், தனது அன்பு மகள் ஜொஹேனா கீதனின் பூப்புனித நீராட்டு விழாவை முன்னிட்டு தங்களது மகிழ்வை தாயக சிறார்களுடன் பகிர்ந்து கொள்ளும் முகமாகவும் இந்நற்காரியத்தை செய்துள்ளார். இன்றைய நாள் திரு கீதன் அவர்களின் தந்தை, தாய், சகோதரிகள், உறவினர்கள் மற்றும் தொட்டியடி கிராம சேவையாளர் ஆகியோர் வருகை தந்து அறிவாலய கட்டடத்தை திறந்து வைத்தமையானது சிறப்பம்சமாகும். இக்கட்டட நிர்மாணத்துக்காக திரு கீதன் அவர்களால் மூன்று லட்சத்து தொன்னூற்றி எண்ணாயிரத்து எழுநூற்றி ஐம்பது ரூபாய் வழங்கி வைக்கப்பட்டது. கட்டட நிர்மாணத்துக்கு மொத்தமாக மூன்று லட்சத்து தொன்னூற்றி ஒன்பதனாயிரத்து நானூற்றி நாற்பது ரூபா செலவு செய்யப்பட்டுள்ளது என்பதையும் இவ்வேளை தெரிவித்துக் கொள்கின்றோம். செல்வி ஜொகேனா கீதன் அவர்களின் பூப்புனித நீராட்டு விழா சிறப்புடன் அமைய வேண்டும் என தாயக உறவுகளும் உதயம் தொண்டர்களும் வாழ்த்துகிறோம். மனமுவந்து நிதியை வழங்கிய திரு கீதன் அவர்களுக்கு உதயம் தொண்டர்களின் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உறவுகளுக்கு உதவ விரும்புபவர்கள் உதயத்தை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.